ஆந்திரா ஸ்டைல் வாகிபாத் இது போல் இதுக்குன்னே ஒரு ஸ்பெஷல் மசாலா வறுத்து அரைச்சி கத்திரிக்காய் நல்லா ஃப்ரெஷ்ஷான கத்திரிக்காய் சேர்த்து நீங்கள் இந்த சாதத்தை செஞ்சிங்கன்னா இதை சாப்பிட்றதுக்கு போட்டி போட்டு உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க சாப்பிடுவாங்க. புளியும் கத்திரிக்காவும் சேர்ந்தால் யாருக்கு தாங்க பிடிக்காது. இப்போ இதை செய்யறதுக்கு ஒரு பாத்திரத்தில் 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துட்டு லைட்டாக மிதமான தீ வச்சு லைட்டாக வறுத்துக்கிறேன். அடுப்பை மீடியமாக வச்சு செய்யுங்க. இப்போ இது லைட்டாக வறுப்பட்டோடனே இப்போ இதில் நம்ம மிளகு சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேன். இது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரே ஒரு பட்டை, 2 கிராம்பு. இப்போ 3 மிளகா வரமிளகாவும் இது போல் கிள்ளி சேர்த்துக்கிறேன், ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ அடுப்பை நான் சிம்மில் வச்சுருக்கேன் இதெல்லாம் சேர்க்கும்போது. இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வர மல்லி சேர்த்துருக்கேன். நான் எடுத்திருக்க டேபிள் ஸ்பூன் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய டேபிள் ஸ்பூன் தான் எடுத்திருக்கேன், அதில் தான் சேர்த்துருக்கேன். இப்போ இதெல்லாம் அடுப்பை சிம்மில் வச்சு லைட்டாக மட்டும் வறுத்தா போதும். ஏற்கனவே பருப்பு நல்லா வறுப்பட்டுருச்சு. இது லைட்டாக வறுப்பட்டோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இது நல்லா பவுட்ரு பண்ணிக்கணும். ஆறுனோடனே பவுட்ரு பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபாலோ பண்ணாமல் பார்க்குறீங்க. மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் ஃபாலோ கொடுத்துருங்க. வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த வீடியோ எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். எல்லாருமே செய்து பார்க்கட்டும். இப்போ அதை தனியாக எடுத்து வச்சுட்டு வறுத்ததை இப்போ ஒரு அகலமான ஒரு பாத்திரம் வச்சுட்டு 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். இது லைட்டாக பொரியட்டும். இது நல்லா பொரிஞ்ச உடனே இப்போ பூண்டு பற்கள் பார்த்திங்கன்னா ஒரு 10 பூண்டு பற்கள் உரலில் தட்டி சேர்த்துக்கிறேன். இப்போ இது லைட்டாக செவந்து வரட்டும். ரொம்ப செவக்க விடுவேன்னா லைட்டாக செவந்தால் போதும். இப்போ இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள். இந்த ஆந்திரா ஸ்டைல் வாகிபாத் பார்த்திங்கன்னா பெரிய பெரிய ஹோட்டலெல்லாம் ரெஸ்டாரண்ட் எல்லாம் ரொம்ப காஸ்ட்லியாக விற்பாங்க. நம்ம வீட்டிலே ஈஸியாக செய்யலாம். அதே டைமில் இந்த ரைஸ் பார்த்திங்கன்னா ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸ்க்கு கூட நீங்கள் செய்து கொடுத்து விடலாம். கெட்டு போகாமல் ரொம்ப சூப்பராகவே இருக்கும். இப்போ ஒரு பெரிய வெங்காயம் வந்து இது போல் பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துட்டு இதோட பச்சை வாசம் போக நல்லா வதக்கிக்கிறேன். இதுக்கு 1/4 கிலோ அளவுக்கு கத்திரிக்காய் எடுத்து நல்லா கட் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். பாருங்கள், இது போல் நீல வாக்கில் தான் கட் பண்ணியிருக்கேன். 1/4 கிலோ அளவுக்கு இருக்கும். இப்போ தண்ணியை நல்லா வடிய விட்டுட்டு இதில் சேர்த்துக்கலாம். இது வேலைக்கு போகிற பெண்கள், வேலைக்கு போகிற ஆண்கள் எல்லாருமே செய்து எடுத்துகிட்டு போகலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும் மதியம் டைமில் சாப்பிட்றதுக்கு. இப்போ கத்திரிக்காய் ஃபுல்லாக முழுவதும் சேர்த்துக்கிறேன். தண்ணியை நல்லா வடிய விட்டுட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் எண்ணெயில் கத்திரிக்காய் நல்லா வதங்கி வரணும். கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் எண்ணெயில் லைட்டாக வதக்கிக்கோங்க. அப்போ தான் சாப்பிட்றதுக்கு கத்திரிக்காய் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இது போல் உப்பு சேர்த்து வதக்கும்போது கத்திரிக்காயில் நல்லா உப்பு பிடிச்சி நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். கத்திரிக்காய் கலர் சேஞ்ச் ஆகி இந்த அளவுக்கு வரணும். ஒரு 3 நிமிஷம் நல்லாவே வதக்கிட்டேன். மிளகாத்தூள் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் அரை ஸ்பூன், மிளகாத்தூள் வந்து ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. ஆந்திரா ஸ்டைல் சமையல்னாவே கொஞ்சம் காரசாரமாக இருக்கும். நீங்கள் விரும்பினா அதில் பச்சை மிளகா கூட 2 கட் பண்ணி சேர்த்துக்கலாம்.
இப்போ இதில் கொஞ்சமாக ஒரு லெமன் சைஸ், சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளி கரைச்சி வச்சுருக்கேன். சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். புளி கரைச்சலை சேர்த்துட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி ஒரு அரை டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இந்த கத்திரிக்காய் வெந்து வரணும், அதனால் அரை டம்ளர் அளவுக்கு சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் அடுப்பை மீடியமாக வச்சு கத்திரிக்காவை நல்லா வேக விட்டுக்கோங்க. இப்போ ஒரு 7 நிமிஷம் கழித்து பார்க்குறேன். கத்திரிக்காவும் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. நம்ம சேர்த்த அந்த தண்ணியும் நல்லா வற்றி இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு வற்றுனா போதும். இப்போ லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பொடியை ஃபுல்லாக முழுவதும் சேர்த்துக்கலாம். இது போல் ஃபுல்லாக முழுவதும் சேர்த்துட்டு இப்போ லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஏன்னா இது திக்காக இருக்கிறதுனால சாதம் போட்டு நம்ம கிளறணும், அதனால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டா சரியாக இருக்கும். தண்ணி அதிகமாக சேர்க்கக்கூடாது. நான் ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். பச்சை தண்ணி, சுடு தண்ணி எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் லைட்டாக தளர்வாக வரதுக்கு தான் தண்ணி சேர்க்குறேன். ரொம்ப சேர்த்துறாதீங்க. பாருங்கள், ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு சேர்த்துருக்கேன். ஏன்னா நம்ம அதில் கடலைப்பருப்பு உளுந்தெல்லாம் சேர்த்து வறுத்து அரைச்சதுனால கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும், அதனால் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம சாதத்தை சேர்த்துக்கலாம். நல்லா உதிரி உதிரியாக வடித்த சோறு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் இப்போ சாப்பாடு சேர்த்துருக்கேன். சின்ன பசங்க சாப்பிட்டா 4 பேர் சாப்பிட்லாம், பெரியவங்க சாப்பிட்டா 3 பேர் தான் சாப்பிட முடியும். நான் சோறில் பார்த்திங்கன்னா உப்பு போட்டு தான் வடிச்சிருக்கேன். உங்களுக்கு உப்பு பத்தலைன்னா இந்த டைமில் நீங்கள் தூள் உப்பு கூட லைட்டாக சேர்த்துக்கலாம். உப்பு போட்டு வடிக்கலைன்னா நம்ம கிரேவிக்கு மட்டும்தான், கத்திரிக்காய் கிரேவிக்கு மட்டும்தான் உப்பு சேர்த்துருக்கோம். அதனால் சாதத்துக்கு ஏற்றது போல் நீங்கள் உப்பு அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி தலையும் சேர்த்து கொடுத்துட்டு நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஸ்டவ்வை ஏற்கனவே நான் ஆஃப் பண்ணிட்டேன். சாதம் சேர்க்குறதுக்கு முன்னாடி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். கொத்தமல்லி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்த்தா ரொம்ப சூப்பரான ஆந்திரா ஸ்டைல் வாங்கிபாத் ரெடி. இதை காலையில் லஞ்ச் பாக்ஸ்க்கு கூட நீங்கள் செய்து கொடுக்கலாம். வேலைக்கு போகிற ஆண்கள் பெண்கள் எல்லாருமே எடுத்துகிட்டு போகலாம். புளியும் கத்திரிக்காவும் சேர்ந்துருக்கிறதுனால சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இதுக்கு சைடிஷ்ன்னு பார்த்தீங்கன்னா முட்டை ஏதாவது தொக்கு அது போல் இருந்துச்சுன்னா கூட, அப்பளம் இருந்தால் கூட போதும், செய்து பாருங்கள்.